நீங்கள் விரும்பிய அனைத்தும் உங்களிடம் இருந்தாலும் உள்ளுக்குள் வெறுமையாக உணர்ந்ததுண்டா? உலகின் இரைச்சலுக்கு நடுவே உண்மையில் அமைதி வாழ முடியுமா? ஒரு பரபரப்பான நகரத்தில் ஒரு இளம் மென்பொருள் பொறியாளர் நவீன அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறார். நல்ல வேலை, வசதியான வீடு, புதிய பொருட்கள் என அனைத்தும் இருந்தாலும் அவர் அமைதியற்றவராக உணர்கிறார். ஒவ்வொரு இரவும் வேலை மற்றும் எதிர்காலம் பற்றிய கவலைகள் அவரது மனதை நிரப்புகின்றன. எவ்வளவு சாதித்தாலும் அடுத்த சம்பள உயர்வு கிடைக்கும்போது அல்லது வாழ்க்கை எளிதாகும்போது மட்டுமே மகிழ்ச்சியாக இருக்கும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறார். நாட்கள் ஒரு பந்தயம் போல ஒருபோதும் வேகம் குறையாமல் ஓடுகின்றன. ஒரு சனிக்கிழமை நகரத்தின் இரைச்சலிலிருந்து தப்பிக்க விரும்பி அவர் நகரின் ஒரு பழைய பகுதிக்குள் செல்கிறார். அங்கே ஒரு கோவிலுக்கு பின்னால் மல்லிகை மணம் மற்றும் நீர் பாயும் சத்தத்தால் நிரம்பிய ஒரு மறைவான தோட்டத்தை காண்கிறார். தோட்டத்தின் நடுவில் ஒரு வயதான பெண்மணி அமைதியாக அமர்ந்து சிறிய செடிகளுக்கு பணிவிடை செய்கிறார். அந்த இளம் மனிதன் அந்த இடத்துக்குள் நுழைவதை பார்த்து அவர் புன்னகை செய்கிறார். அந்த வயதான பெண்மணி அவரிடம் இந்த தோட்டத்தை முப்பது வருடங்களாக பராமரித்து வருவதாக கூறுகிறார். ஒரு காலத்தில் தானும் அவரைப் போலவே எப்போதும் அவசரமாக வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் மட்டுமே மகிழ்ச்சி வரும் என்று நம்பியதாகவும் பகிர்ந்து கொள்கிறார். இந்த அமைதியான தோட்டம் தனக்கு மகிழ்ச்சியை தருகிறதா என்று அவர் கேட்கிறார். புன்னகைத்தபடி அந்த வயதான பெண்மணி தனக்கு அமைதியை தந்தது தோட்டம் அல்ல, தன் இதயத்துக்குள் ஏற்பட்ட மாற்றமே என்று விளக்குகிறார். பூக்களுக்கு நடுவே களைகள் வளரும் ஒரு இடத்தைக் காட்டி ஆரம்ப நாட்களில் எல்லாவற்றையும் சரியாக செய்ய முயன்றதாகவும் எப்போதும் தோட்டத்துடன் சண்டையிட்டதாகவும் அவர் கூறுகிறார். அந்த முயற்சி அவரை சோர்வாகவும் மகிழ்ச்சியற்றவராகவும் ஆக்கியது. உண்மையான அமைதி என்பது எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துவது அல்ல, ஆனால் வருவதை மென்மையாக ஏற்றுக்கொள்வது என்று அவர் விளக்குகிறார். மகிழ்ச்சி என்பது பிரச்சனைகள் இல்லாதது அல்ல, ஏற்றுக்கொள்வதின் இருப்பு என்று அவர் கூறுகிறார். அந்த இளம் மனிதன் ஒவ்வொரு வார இறுதியிலும் தோட்டத்திற்கு வரத் தொடங்குகிறான். அவன் அமைதியாக உட்காரவும், ஆழ்ந்து சுவாசிக்கவும், பட்டாம்பூச்சிகள், வெதுவெதுப்பான சூரிய ஒளி மற்றும் தன் இதய துடிப்பு போன்ற சிறிய விஷயங்களை கவனிக்கவும் கற்றுக்கொள்கிறான். மெதுவாக இந்த அமைதியான தருணங்களை தன் அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வரத் தொடங்குகிறான். வேலையில் அவன் சுவாசிக்க இடைநிறுத்துகிறான். போக்குவரத்து நெரிசலில் அவன் அமைதியாக சிந்திக்கிறான். அவன் பொருட்களில் மகிழ்ச்சியை தேடுவதை நிறுத்தி நிகழ்காலத்தில் அதை காண்கிறான். ஒரு நாள் அவன் ஒரு காலத்தில் மிகவும் விரும்பிய பதவி உயர்வு அவனுக்கு கிடைக்கிறது. ஆனால் இப்போது ஒரு பட்டத்தால் அல்ல, தன்னுக்குள் சுமந்து செல்லும் நிலையான மனநிறைவால் அவன் மகிழ்ச்சியாக உணர்கிறான். வீட்டில் அவன் எளிய விஷயங்களை ரசிக்கத் தொடங்குகிறான். நகரத்தின் இரைச்சல் இசையாகிறது. மாலை நேர ஒளி அழகாக இருக்கிறது. ஒரு எளிய உணவு கூட சிறப்பாக சுவைக்கிறது. மகிழ்ச்சி இப்போது தொலைதூர பரிசு அல்ல, வாழும் ஒரு வழி. அமைதியும் மகிழ்ச்சியும் நமக்கு வெளியே இல்லை, நமக்குள்ளேயே வாழ்கின்றன.
மகிழ்ச்சி என்பது ஒரு இலக்கு அல்ல, ஆனால் பயணிக்கும் ஒரு வழி. வாழ்க்கை சரியாக இருக்க வேண்டும் என்று காத்திருப்பதற்கு பதிலாக, ஒவ்வொரு கணத்திலும் அமைதியை கண்டறிய நாம் கற்றுக்கொண்டால் என்ன? நம்முடைய உள் தோட்டத்தை நாம் எப்படி பராமரிக்கலாம்?